ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்நன்னாளில் உன்னுடன் நான் பேசுவதற்காகவே நீண்ட நேரமாக காத்திருக்கின்றேன் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக நீ கேட்ட அடுத்த 2 மணி நேரத்தில் உனக்கொரு நல்லது நடக்கப் போகின்றது. என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த எதுவுமே நடக்கவில்லை என்ற ஏக்கத்தில் இருக்கின்றாய். வாழ்க்கையில் எதையுமே எதிர்பார்க்காதே தங்கமே. உன் எதிர்பார்க்காத வண்ணம் உன் அருகில் உன் உயிரான அப்பா உன்னிடம் நான் இருப்பேன். நீ என்னிடம் என்ன கூற வேண்டும் என்று பட்டியலிட தேவையில்லை. உன் மனதில் அமர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உனக்காகவே உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். இடர்கள் சூழ்ந்து மனம் சோர்ந்து முருகா என நீ அமரும் பொழுது யாமிருக்க பயமேன் என்று கண் சிமிட்டி கட்டி அணைத்து உன்னை உற்று முகர்வேன் தங்கமே. நான் உனக்காகத்தான் வந்துள்ளேன், உன்னுடனவே இருக்கின்றேன். உன்னுடைய தேவைகளை தீர்த்து வைக்கின்றேன். உன் பசிதாகத்தை தணிக்கின்றேன். உனக்கு சக்தியை கொடுக்கின்றேன். உன்னை வழி நடத்துகின்றேன். இந்த வேலைகளை தாய் வெளியில் இருந்து கொண்டு செய்கின்றாள். உள்ளிருப்பவனாகிய நான் அந்த தூண்டுதலை உண்டாக்குகின்றேன். நீ வெளியுலகை பார்த்து நான் எங்கேயோ இருக்கின்றேன் என்ற மயக்கத்தில் நீ இருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் நிச்சயம் உன்னால் என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை நீ மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன்பாக இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான் தான் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க வேண்டும் என்று தீர்மானிப்பதும் நான் தான். நிச்சயம் உனக்கான நல் வாழ்க்கையே நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். தங்கமே, எப்பொழுதும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. உனக்காக நான் ஒன்றை சொல்கின்றேன், கேள். ஒரு சிற்பியிடம் ஒருவன் கேட்டான், எப்படி இவ்வளவு அழகான சிலையை இந்த கல்லில் உண்டாக்குகிறீர்கள் என்று. சிற்பி சிரித்து கொண்டே கூறினான், ஏற்கனவே இந்த சிலை இந்த கல்லில்தான் இருந்தது. தேவையில்லாத பகுதியை நீக்கினேன், அழகிய சிலை கிடைத்தது என்றான். நம் சந்தோஷமும் நமக்குள்ளேயே தான் இருக்கின்றது.
தேவையில்லாத வருத்தங்களை தொலைத்தால் நாம் சந்தோஷத்தை நாம் அடைவோம். நீ தேவையில்லாத குழப்பங்களையும் கஷ்டங்களையும் மனதில் சுமந்து கொண்டு இருக்கின்றாய். அனைத்தையும் தூர எறிந்து விடு தங்கமே. உன்னை வெறுத்தவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப் போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். உனக்காக நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் இருப்பேன். இன்னும் 2 மணி நேரத்தில் உனக்கான நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.